இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சூட்சுமமான ஓர் ரகசியம். கார்த்திகை மாதத்தில் ஏன் திருவண்ணாமலைக்கு இத்தனை சிறப்புக்கள், கூட்டங்கள்? ஏன் பல ரிஷிமார்களும் ஞானியர்களும் அண்ணாமலைக்கு வர வேண்டும்? சித்தன் அருள் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தேழு.
வணக்கம் அடியவர்களே, வாக்கின் உள் செல்லும் முன்னர் வாக்கு சுருக்கத்தை ஒருவரை பட வடிவில் இங்கு அளித்துள்ளோம். இப்படத்தை நன்கு புரிந்து வாக்கின் உள் செல்ல நன்று. கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் எரியும் பொழுது அனைத்து கிரகங்களும் செயல்படாமல் போய்விடும். அப்போது ஈசன் தான் விளையாடுவார், பார்வதி தேவியும் தான் விளையாடுவார். திருவண்ணாமலையில் தீபத்தை காண நோக்கி அங்கே இருந்தால் நிச்சயம் அங்கே நிச்சயம் எண்ணிய எண்ணங்கள் அதிவிரைவிலே பாவங்கள் நாசமாகும் என்பது தீர்ப்பு. அதனால்தான் பல பல ரிஷிமார்களும் குருமார்களும் ஞானியர்களும் பல பல தவ யோகிகளும் இதனை அறிந்து அண்ணாமலைக்கு புறப்பட்டனர். கிரகங்கள் வேலை செய்யாது, ஆனால் ஈசன் வேலை செய்வார். தவறு செய்பவர்களுக்கும் பலமாக ஈசன் அடிகள் விழும். சரியாக தெளிவுகள் பெற்று இறைவனை வணங்கினால்தான் வெற்றியம் உண்டு. வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம்.
நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் உத்தர காவேரி நதிக்கரை. ஆதி அண்ணாமலையனையும் உண்ணாமலை தேவியையும் மனதில் நிறுத்தி வாக்குகளாக செப்புகின்றேன் அகத்தியன். நலமாக என்னுடைய ஆசீர்வாதங்கள் அப்பனே. ஓர் சூட்சுமமான ரகசியத்தை உரைக்கின்றேன். அண்ணாமலைக்கு ஏன் இத்தனை சிறப்புகள் என்றால், அதாவது இக்கார்த்திகை திங்களில் கூட்டங்கள். ஆனாலும் இப்பொழுதில்லை. பல ரிஷிமார்களும் பின் ஞானியர்களும் பின் ஏன் அண்ணாமலைக்கு வர வேண்டும் என்பதைக் கூட யான் இப்பொழுது நிச்சயம் செப்புவேன். அங்கே தீபம் எரியும் பொழுது அனைத்து கிரகங்களும் கூட செயல்படாமல் போய்விடும் என்பேன் அப்பனே. இதனால் சில தரித்திரங்கள் நம்மை அண்டாது என்பேன் அப்பனே. ஈசனுடைய அருளும் பார்வதி தேவியின் அருளும் நந்தனுக்கு சுலபமாக கிடைத்துவிடும். ஆனாலும் இதற்கும் தடுத்து நிற்கும் கிரகங்கள் சில சில விஷயங்களில் கூட. பின்கிரகங்கள் விட்டால்தான், அதாவது கிரகங்கள் இருக்கும் பொழுது நிச்சயம் இறைவன் பலம் கிட்டாது. கிரகங்களை தாண்டி பின் சென்றால் தான் இறை பலமும் கிடைக்கும் என்பது மெய். ஆனாலும் இதை யாரும் மனிதர்கள் உணர்ந்திருக்கவில்லை. அதனால்தான் தீபத்தை அங்கு சரியாகவே எரியும் பொழுது நிச்சயம் அனைத்து கிரகங்களும் அமைதியாகப் போய்விடும். அங்கு ஈசன் தான் விளையாடுவான், பார்வதி தேவியும் தான் விளையாடுவாள். இதனை நோக்கி அங்கே இருந்தால் திருவண்ணாமலையில் தீபத்தைக் காண நிச்சயம் எண்ணிய எண்ணங்கள், அதாவது அதிவிரைவிலே பாவங்கள் நாசமாகும் என்பது தீர்ப்பு. அதனால்தான் பல பல ரிஷிமார்களும் குருமார்களும் ஞானியர்களும் பல பல தவ யோகிகளும் இதனை அறிந்து அண்ணாமலைக்கு புறப்பட்டனர்.
புண்ணியம் செய்பவர்களுக்கே அண்ணாமலையில் இடம். ஆனாலும் அண்ணாமலையில் கூட தங்கிவிட்டால் கிரகங்கள் வேலை செய்யாமல் போய்விடும். ஆனாலும் நிச்சயம் பின் தண்டனை யார் மூலம்? ஆனாலும் அங்கிருந்து தவறு செய்தாலும் ஈசன் பலமாக தவறு செய்பவர்களுக்கும் கூட அடிகள். அதனால்தான் தீபத்தை பல ஞானியர்களும் பல பல வழிகளில் வந்த எதை என்று அறியாமலே பின் தீபத்தை எரிய விடுங்கள் எரிய விடுங்கள் என்றெல்லாம் பல பல சக்திகள் வளிமண்டலத்தில் இருந்து வரும் ஒளிக்கற்றைகள் தீபத்தை ஏற்றும் பொழுது கூட, அதாவது பஞ்ச தீபத்தில் பல சுலபமான எண்ணெய்களும் ஏற்றுவதன் மூலம் பல வகையான பல பல நூற்றுக்கு பின் மேலாக தீபங்களை ஏற்றும் பொழுது அவ்வொளிக்கற்றைகள் பின் தீபத்தின் அமர்ந்து, அதாவது அருகிலேயே அமர்ந்து கொண்டால் நந்தனை அடையாது என்பது நிச்சயமான உண்மை. அதனால்தான் தீபத்தை ஏற்றுங்கள், தீபத்தை ஏற்றுங்கள். சுற்றி அதாவது தீபத்தை ஏற்றி நடுவில் ஒருவன் உட்கார்ந்து நல்விதமாக தியானம் செய்தால் அவந்தனுக்கு அதிவிரைவிலே அப்பனே உண்மை நிலை புரியும். அனைத்தும் மாயை என்று கூட தெரிந்துவிடும்.
ஒரு சிறு விளக்கம். அதாவது நம் குருநாதர் அகத்தியர் மாமுனிவர் பஞ்ச தீபத்தில் பல சுலபமான எண்ணெய்களும் ஏற்றுவதன் மூலம் நூறுக்கும் மேற்பட்ட தீபங்கள் ஏற்றலாம். சுலபமாக கிடைக்கும் எண்ணெய் வகைகள் இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய் இவற்றில் ஏற்றலாம். விளக்குகளை ஏற்றி நடுவில் அமர்ந்து தியானம் செய்தால் வளிமண்டலத்தில் இருந்து வரும் ஒளிக்கற்றைகள் பாதிப்பிலிருந்து நமக்கு தொல்லைகள் இருக்காது. அதாவது ஒளிக்கற்றைகள் நம்மிடம் நெருங்காது. இதனால் மேலும் மேலும் மேன்மைகள் ஏற்படும். அதிவிரைவிலே உண்மை நிலை புரியும். அனைத்தும் மாயை என்று கூட தெரிந்துவிடும் என்பதை குறிப்பிட்டுள்ளார். அடியவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள நன்மை விளையும்.
இதனால்தான் அப்பனே வள்ளல் பெருமானும் தீபத்தின் வழியே இறைவனை நிச்சயமடைந்தான் என்பதை கூட தீபம் வழியாகவே இறைவனை காணலாம் என்பதை கூட மெய்யாகவே அப்பனே இப்பொழுது கூட அதனால்தான் எதற்காக தீபங்கள் ஏற்றுகின்றோம் என்பதை கூட தெரியாமல் மனிதர்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றனர். என்ன பலன்? அதனால்தான் இறைவன் பொய், சித்தர்கள் பொய் என்றெல்லாம் வரும் காலங்களில் கூட இதனை தெரியாமல் பின் ஞானியர்களும் இதை சரியான அளவிலே ஏற்கனவே சொல்லி, ஆனால் மனிதன் போன போக்கில் நிச்சயம் ஆன்மீகத்திற்கு சென்றுவிட்டால் மனிதன் வாழ்ந்து விடுவான் என்ற கெட்ட எண்ணத்தோடு அனைத்தையும் பின் அழித்து வருகின்றான் அப்பனே. உண்மைகளையும் கூட மறைத்து வருகின்றான் அப்பனே. சித்தர்கள் யாங்கள் நிச்சயம் விட்டு விடுவதில்லை. அதனால்தான் அன்றைய தினத்தில் கார்த்திகை தீபம் அண்ணாமலை நோக்கி பல சூட்சுமமான ஆன்மாக்களும் ஓடோடி வந்துவிடும் என்பேன் அப்பனே. அதனால்தான் அவ்தீபத்திற்கு அவ்வளவு சிறப்பு.
அவ்தீபத்தை நல்முறையாக சரியான முறையாகவே பார்த்திட்டு வந்தாலே கிரகங்களும் அந்நேரத்தில் அமைதியாகிவிடும். அதனால் பல பல ஆண்டுகளாக தீபத்தை பார்த்து வந்தாலே நினைத்தது நிச்சயம். அதனால் நினைத்தாலே எதை என்று அறிய முக்தியும் கிடைக்கும் என்பது மெய்யப்பா. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. இதனை நிச்சயம் அனைவரும் உணர வேண்டும் அப்பனே. ஆனாலும் சிலர் கேட்கலாம், அப்பனே, அங்கு இருப்பவர்களும் தீபத்தையே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதையும் யோசிக்க வேண்டும் அப்பனே. கிரகங்கள் வேலை செய்யாது. ஆனால் இறைவன் அதாவது ஈசன் வேலை செய்வான் அப்பனே. ஆனால் கெட்டதை நோக்கி இன்னும் பலமாக அடிகள் விழும். இவ்வளவுதான் அப்பனே. அதனால் அப்பனே சரியாக தெளிவுகள் பெற்று அப்பனே இறைவனை வணங்கினால்தான் அப்பனே வெற்றியும் உண்டு. ஒன்றும் தெரியாமல் வாழ்ந்திட்டு வந்தாலும் தோல்விகளில்தான் மனித வாழ்க்கை முடியும் என்பேன் அப்பனே. வெற்றிக்கு என்ன வழி என்பதைக் கூட நிச்சயம் என் பக்தர்களுக்கு வரும் காலங்களில் யான் செப்பிக் கொண்டே இருப்பேன் அப்பனே. இதை நன்கு நல்முறையாக பயன்படுத்திக் கொண்டாலே வெற்றி சுலபமாகவே கிடைத்துவிடும் அப்பனே. இன்னும் பல பல வாக்குகளிலும் கூட யான் உரைத்து வருகின்றேன் அப்பனே. அப்பனே, அண்ணாமலைக்கு இச்சிறப்பு கார்த்திகை திருநாளிலே, அதனால்தான் இதன் சிறப்பு அப்பனே. யாங்கள் மட்டுமே அறிவோம். வரும் காலங்களில் இன்னும் வாக்குகள் பலமாக செப்புவோம் அப்பனே. நலமாக என்னுடைய ஆசிகள் அப்பனே. அனைவருக்கும் நல்விதமாக என்னுடைய ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.